நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRICHY மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி, அதாவது மண்ணச்சநல்லூர் நெல்லுன்னா உலகளவில் பேர் பெற்றது, பல்வேறு மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு கூட ஏற்றுமதி செய்யப்படுகிறாங்க. அந்த அளவுக்கு புகழ்பெற்ற மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் முன்னாடி பூனாட்சி இருந்தார், பரமேஸ்வரி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. இவங்க எல்லாரும் எம்எல்ஏ இருந்து இந்த மக்களுக்கு செய்ய முடியாததை அலுவலகத்தை திறந்து வச்சு அந்த மக்களுக்கான பணிகளை கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் செய்கிறார், மாற்று கருத்தில். ஆனால் தார் சாலை, சிமெண்ட் சாலை மற்றும் இதர பணிகள், கட்டுமான பணிகள்லாம் தரமாக நடக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தரமாக நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கோம். முன்னாடி இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களை விட இப்போ இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் மிக சரியாக செயல்படக்கூடியவர், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பரம் பரஞ்சோதியை இங்கே உள்ள வச்சு தோக்கடிச்சாங்க. இப்போ மறுபடியும் நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஜெயக்குமார்லேருந்து கவுன்சிலர் ரமேஷ்லேருந்து மாவட்ட கவுன்சிலராக இருந்தார். அவங்க எல்லாமே இப்போ வந்து ஆள் ஆளுக்கு போட்டி போட்டுக்கிட்டு நம்ம அடுத்து எம்எல்ஏங்கிறாங்க. சரி, எம்எல்ஏன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அடுத்து வேட்பாளர்னு சொல்கிறீங்க. சொல்கிற நீங்கள் இந்த மக்களுக்காக வேண்டி எந்த இடத்துல நீங்கள் நின்று போராடினீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எந்த இடத்துலையாவது இந்த மக்களுக்காக நின்று நீங்கள் போராடி இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதா? இந்த அனை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்னென்ன ஊழல் முறைகேடு, மண்ணச்சநல்லூர் யூனியனில் என்னென்ன ஊழல் முறைகேடு நடந்திருக்கு, ரேவதி பிடிஓ வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு கோடி ரூபா ஊழல் முறைகேடு பண்ணிட்டு போயிருக்காரு அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். இப்போ தொடர்ந்து நம்ம செய்தியை வெளியிடுறோம், உங்களுக்கும் தகவல் தெரியும். ஏன் அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்கிற ஊழல் முறைகேடு, அரசு அதிகாரிகள் செய்கிற ஊழல் முறைகேடு, இதனை எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தட்டி கேட்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் உங்களை எப்படி மக்கள் நம்புவார்கள்? மக்கள் நம்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப நீங்க அடுத்த முறை நீங்க வந்து சட்டமன்ற உறுப்பினராக வர முடியுமா? எம்எல்ஏ வர முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற முடியுமா? ஏற்கனவே நீங்க கதிரவன்ட்ட விலை போனீங்கன்னு ஒரு கெட்ட பேர் இருக்கு. அப்ப அந்த கெட்ட பேர் இருக்கிற பட்சத்துல நீங்க அந்த கெட்ட பேர் கெட்ட பேர்ல இருந்து வெளியில வரணும்னா samayapuram mariamman கோயில்ல தை மாசத்துக்கு பிறகு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு கோடி ரூபா வருமானம் வருது. அந்த பணம் எங்கே செலவிடப்படுகிறது, யாருக்காண்டி செலவிடப்படுகிறது, ஏதாவது பொது கணக்கு இருக்கா? அதாவது பத்திரிகையில ஏதாவது வந்திருக்கா? இணையாணையர் கல்யாணி அவர்கள் எந்த விதத்திலையாவது ஏதாவது பொது கணக்கு ஏதாவது வெளியிட்டிருக்காங்களா? இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேட்க இருக்கு, திராணி இருக்கா, து தில்லு இருக்கா, துப்பு இருக்கா, ஏதாவது இருக்குதா உங்களுக்கு? ஆனா நாங்க அதிமுக முன்னாள் ஆளுங்கட்சி முன்னாள் ஆளுங்கட்சின்னு சும்மா பீத்திக்கிட்டு இருந்தா மட்டும் பத்தாது. பரஞ்சோதி மாவட்ட செயலாளர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? samayapuram mariamman கோயிலில் ஊழல் முறைகேடுங்கிறத தாண்டி அங்க அன்னதானத்திலையும் சரியா பண்றதில்ல, கட்டுமான பணிகள் பாதாள சாக்கடை பணி பண்றாங்க, அதுலயும் முறையா நடக்கிறதில்ல. அப்போ உங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் கமிஷன் வருதா? மாநகர பகுதியில் எப்படி சீனிவாசனுக்கு ரெண்டு சதவீதம் கமிஷன் போகுதோ அது போல பரஞ்சோதிக்கு கமிஷன் வருதா? என்ன நீங்க அரசியல் பண்றீங்க? என்ன எல்லாம் நீங்க மாவட்ட செயலராக ஒன்றிய செயலராக போடுங்க, கிளிகள்னு கிழிச்சு போடுவேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கிற ஊழல் முறைகேடுகளை சொல்லி அடிச்சு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு பண்ணுவோம். அப்ப எந்த விதத்துலையும் நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது போன்ற போராட்டம் ஆர்ப்பாட்டம் எதையுமே செய்ததில்லை. அப்புறம் எப்படி நீங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் வந்து பெறுவீங்க? ஓட்டு எப்படி வாங்க முடியும்? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களால் ஓட்டு வாங்க முடியாத? அப்போ இங்கே நாடாளுமன்ற தொகுதியில் சந்திரமோகனோ வேற யாரோ போட்டி களத்தில் நிற்கிறாங்கன்னு வைங்க, எப்படி அவங்களுக்கு நீங்கள் ஓட்டை வாங்கி கொடுப்பீங்க? நீங்கள் ஏற்கனவே கதிரவன்ட்ட விலை போனவங்க தான். அதாவது இப்படி நீங்கள் விலை போகிற நீங்கள் எப்படி நீங்கள் மக்களுக்கான நாங்கள் பணிகளை செய்கிறோம், நாங்கள் ஒரு அரசியல்வாதின்னு எப்படி வெக்கம் இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம கேட்குற சமயபுரம் நகர செயலாளரோ, மண்ணச்சநல்லூர் நகர செயலாளரோ, மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளரோ, ஸ்ரீதர் மா சேர்மன் அவர்கள் கட்டுமான பணியில் ஊழல் முறைகேடு நடக்குது, அதிக அளவு கமிஷன் வாங்குறாரு. samayapuram mariamman கோவிலில் பழைய மூக்குத்தி, பழமை மாறாத மூக்குத்தி இருக்குதா அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து செய்தி வெளியிடுறோம், எல்லாருமே வெளியிடுறாங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு கோடி ரூபா வருமானம் வருது. அது வந்து அந்த வருமானம் எங்கே செலவிடப்படுது, யாருக்கு செலவிடப்படுகிறதுங்கிற கேள்வியை உங்களால் வைக்க முடியுமா? அப்படி கேட்க முடியாத நீங்கள் எதுக்கு நாங்கள் வந்து எதிர்கட்சி எதிர்கட்சி எதிர்கட்சின்னு சும்மா எதுக்கு பீத்திக்கிட்டீங்க? பேசாமல் கட்சி பதவியை மண்ணச்சநல்லூர் நகர செயலாளரும் சமயபுரம் நகர செயலாளரும் கட்சி ராஜினாமா பண்ணுவீங்க. அதே போல் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளர் ஜெயக்குமார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஊழல் முறைகேடு இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே நடக்கலையா? அப்போ கட்டுமான பணியில் உங்களுக்கு கமிஷன் வருதா? என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? ஒரு பேருந்து நிலையம் கட்டுறதுல டிவிஎஸ் டோல்கேட்டில் அவ்வளோ பிரச்சனை. நம்பர் நான் மன்னிக்கணும், நம்பர் ஒன் டோல்கேட்டில் சமயபுரம் நம்பர் ஒன் டோல்கேட் பக்கத்தில் அங்கே ஒரு ஆத்துக்கரை ஒன்று இருக்குது. அந்த ஆத்துக்கரையில் கொண்டு போய் மதுக்கடையில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் அங்கே தான் கட்டுறாங்க, கொட்டுறாங்க. அதுபோக மெடிக்கலில் இருக்கக்கூடிய மருந்து மாத்திரை, குளுக்கோஸ் பாட்டில், கெட்டுப்போன ஊசி, போட்ட ஊசி, போடாத ஊசி, கெட்டுப்போன மருந்து எல்லாத்தையும் கொண்டு போய் கரையில் கொட்டுறாங்க. இதை கேட்கறதுக்கு ஜெயக்குமாருக்கு தில்லு இருக்கா? மண்ணச்சநல்லூர் நகர செயலாளருக்கு தில்லு இருக்கா? சமயபுரம் நகர செயலாளருக்கு தில்லு இருக்கா? என்ன நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சியில் விலை போய்விட்டது. பரஞ்சோதி என்ன அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்? இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள கட்டுமான பணிகள்ல அவ்வளவு ஊழல் முறைகேடு நடக்குது. இதை கேட்கறதுக்கு பரஞ்சோதிக்கு எந்த விதத்திலும் திராணி இல்லாம இருக்கார். பரஞ்சோதி நல்ல மனுஷன்தான், முத்திரை இனத்தை சார்ந்தவர். அவர் வந்து ஜெயிச்சிருக்க வேண்டியவர். அவரை அவர் இனமே தோற்கடித்தது என்பதுதான் வேதனைக்குரியது. என்ன மாநகர பகுதிக்குள்ள இருந்து புறநகர் பகுதிக்கு வந்திருக்காரு, அவரை தோற்கடிச்சிட்டாங்க. ஆனா வெளி மாவட்டத்திலேருந்து பெரம்பலூர்லேருந்து வந்து இங்கே மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஜெயிக்கிறார். அப்ப இதுக்கு யார் துணை போறது? அப்ப பணம் வேலை செய்தா? எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில சம்பாதிக்க முடியாதவர்கள்லாம் கதிரவன்ட்ட பணம் வாங்கிட்டு பரஞ்சோதியை தோக்கடிச்சிட்டாங்களா? அல்லது பரஞ்சோதியா பணம் வாங்கிட்டு படுத்துக்கிட்டாரா? என்னங்க அரசியல் நடக்குது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வெகுண்டெழுந்து ஒரு ஆளுங்கட்சியா வரணும். முப்பது ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி, அந்த கட்சி ஆளுங்கட்சியா வரணுங்கிற அக்கறையில நம்ம சொல்றோம். உடனே ஹே லகர ஆசிரியர் இப்படி சொல்லிட்டான் இருந்தாலும் அவனை சும்மா விடக்கூடாது, ஆச்சு போச்சு அப்படின்னு நம்ம யார்ட்டையும் போய் சோத்துக்கோ பருப்புக்கோ அரிசிக்கோ நிற்க போறதில்ல. ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஊழல் முறைகேடு இங்கே நடக்குதா இல்லையா, அதை தடுக்கிறதுக்கு ஏன் நீங்க முன்னே முன்னடியா வரல? சரி, அவங்க வரல. நாம் தமிழர் கட்சியில் ஒன்றிய செயலாளர் நாங்கள் அப்படியே கலட்டிட்டோம் கலட்டிட்டோங்கிறீங்களே, நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே என்னென்ன ஊழல் முறைகேடு நடக்குதுங்கிறத நீங்கள் தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கா, திராணி இருக்கா, தில்லு இருக்கா? நாங்கள் இன்னுமோ கழட்டிட்டோம், மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ, ஆச்சு பூச்சின்னு முஸ்லீமுக்காக நீங்கள் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த மக்களுக்காக வேண்டி கொஞ்சம் கட்சி நடத்துங்க அப்படின்னு சொன்னோம். அப்போ இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி மக்களை அந்தரத்தில் விட்டுட்டீங்களா? அதாவது மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் கதிரவன் முன்னாடி இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களை விட ஓரளவு நல்லா செயல்படுறான். பெரிய அளவுக்கு செயல்படுறாருன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா சட்டமன்ற உறுப்பினரோட கைபேசி என்ன கொடுங்கன்னு சொல்லி நான் கேட்டதுக்கு இதுவரையும் தரல. ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட கைபேசி என்ன கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா அவர் எப்படி மக்களுக்கான ஒரு உறுப்பினராக இருப்பாரு? கேட்டால் அவர் வந்து தொழிலதிபர். தொழிலதிபர்னா தொழிலை பார்க்க வேண்டியதாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட ஃபோன் நம்பரை நம்ம கேட்குறோம், அதை கூட இதுவரையிலும் தரல. அவரை நம்ம குறைச்சே மதிப்பிடலை. சிறப்பாக செயல்படணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவருடைய செயல் வடிவத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து அடுத்து நம்ம சட்டமன்ற உறுப்பினராக வரணும் அப்படின்னு சொல்லி கட்டுமான பணிகள் எல்லாம் ஏகப்பட்ட ஊழல் முறைகேடு செய்கிறாங்க. அந்த ஊழல் முறைகேடு செய்யறதுனால கதிரவன் அவர்களுக்கு கெட்ட பெயர் வரட்டும், அடுத்து நமக்கு சீட்டுன்னு நம்ம கேட்போம். சீட்டு கேட்கத்தான் செய்வாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், அவன் ச நல்லவனோ கெட்டவனோ சமூக குற்றங்களில் ஈடுபடுறானோ இல்லையோ சீட்டு கேட்கத்தான் செய்வாங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை இந்த ஐந்தாண்டு காலம் வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்க வேண்டுமா? திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிற ஊழல் முறைகேடுகளை, அந்த கட்டுமான பணிகளில் மண்ணச்சநல்லூர் சேர்மன் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை இந்த நாம் தமிழர் கட்சி, அதிமுக, கம்யூனிஸ்ட், மதிமுக எல்லா கட்சிகளும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறீர்களே. இந்த ஓட்டு போட்ட மக்கள், உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள்லாம் கேன பையன். அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்ட மக்கள்லாம் கேன பையன். நீங்க நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிகளில் என்ன கட்டுமான பணிகள், என்ன ஊழல் முறைகேடு நடந்தாலும் எதையும் கேட்க மாட்டீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் முப்பது ஆண்டு காலம் கிழிச்சங்கிறீங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. நீங்க ஒன்றும் கிழிக்கல, நீங்க ஒன்றும் யாருக்காண்டி போராடலை. இந்த மக்களுக்காக வேண்டி ஏதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் நீங்க பண்ணியிருக்கீங்களா? ஒண்ணுமே கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிகளில் குரட்டை விட்டு உறங்கி கொண்டு இருக்கிறது. அது நாம் தமிழர் கட்சி, அது இதை விட மோசம். கம்யூனிஸ்ட் கட்சி அதை விட மோசம். கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு வந்து ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்க வேண்டிய இடத்துல இருக்க நீங்க அதிமுகவுக்குள்ள கூட்டணி போவீங்க. ஆனால் அதிமுக ஊழல் செஞ்சா தட்டி கேட்கிற கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கட்டுமான பணிகளில் மிகப்பெரிய அளவுக்கு தவறு நடக்குது, அதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கீங்க. தார் ரோடு போடுறாங்க, அது ஒரு வருஷம் கூட நிற்க நிற்க மாட்டேங்குது. வடிகால் பாதை அமைக்கிறாங்க, அது ஆறு மாதம் கூட நிற்க மாட்டேங்குது. சிமெண்ட் ரோடு தார் ரோடு போடுறாங்க, அது ஆறு மாதம் கூட ஒரு வருஷம் கூட நிற்க மாட்டேங்குது. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற கட்சிகளெல்லாம் பேசாமல் எங்கேயாவது முட்டுச்சந்தில் போய் முட்டிக்குங்க எல்லாரும். அப்போ மக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. மக்கள் வெகுண்டெழுது போய் தன்னெழுச்சி அப்போ கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. என்னையா சிமெண்ட் ரோடு போடுறாங்க சரியில்லை, தார் ரோடு போடுறாங்க சரியில்லை, எம்எல்ஏ நல்லா செயல்படுறாரு, வாரத்தில் ரெண்டு நாள் அலுவலகத்துக்கு வர்றாரு, அவர் நல்லா செயல்படணும்னு நினைக்கிறாரு. இந்த கான்ட்ராக்ட்காரவங்கள்ட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கட்சிக்காரவங்க பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் கமிஷன் அதிக அளவுக்கு வாங்கிட்டு அந்த பணிகள்லாம் தரமற்ற பணிகளாக இருக்குது. இதனை கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் சற்று கவனிக்கும் அப்படிங்கிறத செய்தி அவர் மேலே நம்ம குற்றம் குறையா சொல்லலை, உண்மை நிலையை நம்ம சொல்கிறோம். யாராக இருந்தாலும் உண்மை நிலையை சொல்லுவோம். அது நேருவாக இருக்கட்டும், அன்பில் மகேஷாக இருக்கட்டும், கதிரவனாக இருக்கட்டும், யாருக்கும் நம்ம அஞ்ச போகிறதில்ல. உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்துவதில் லகரம் எப்போதுமே முன்னுரிமையாக இருக்கும், முன்னிலையில் தான் இருக்கும் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.